நெடியோன் வணக்கம். இன்று நாம் நித்தியகல்யாணி செடியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இது வேரிலிருந்து பூவரை அனைத்தும் மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக காணப்படுகின்றது. அதே போன்று விருதுநகர் மாவட்டத்தில் அதிகமாக இன்று அதன் பயிரிடும் பரப்பளவானது அதிகரித்து வருகின்றது. இதன் மூலம் அதிகமான லாபமும் ஈட்டுகிறார்கள் விவசாயிகள். ஆகவே இதன் மூலம் எவ்வாறு லாபம் ஈட்டுகிறார்கள், எவ்வாறு மருத்துவ குணம் நிறைந்ததாக காணப்படுகின்றது என்பதையும் பார்ப்போம். இதற்கு அதிக நீர் தேவையில்லை. வானம் பார்த்த பயிராகவும் வளரும் தன்மை கொண்டது.
வணக்கம். இப்பொழுது சாத்தூர் மற்றும் தாயில்பட்டி செல்லும் சாலையில், வெம்பக்கோட்டை செல்லும் சாலையில் தாயில்பட்டி மற்றும் சாத்தூருக்கு இடையே அமைந்துள்ள ஒரு ஊரில் சாலையின் ஓரத்தில் உள்ள நித்தியகல்யாணி தோட்டத்தில் தான் இருக்கின்றோம். நித்தியகல்யாணி பூவானது மருத்துவ குணம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. மருத்துவ குணம் வாய்ந்ததுதான். பல்வேறு மருந்து தயாரிப்பதற்கும் அந்த காலத்திலிருந்தே, அதாவது சித்த வைத்திய பொருட்களுக்கும், அதே போன்று ஆயுர்வேதம், அதையடுத்து இப்பொழுது உள்ள நவீன ஆங்கில முறை வைத்தியத்திலும் இந்த செடி மற்றும் பூ, வேர் ஆகியவை மிகப்பெரிய அளவில் பயன்படுகின்றன. நீங்கள் பார்க்கலாம், இந்த தோட்டத்தில் இந்த பூவானது ரோஸ் கலர் என்று சொல்லப்படும் பிங்க் கலரில் காணப்படுகின்றது. கரும்பச்சை நிற இலைகளும் இதில் காணப்படுகின்றன. இதன் தண்டுகளானது ஒரு அடர் நிறம் கொண்டதாக காணப்படுகின்றது. இந்த பூக்கள்
5 இதழ் கொண்ட பூக்களாக இந்த நித்தியகல்யாணி செடியானது பல்வேறு பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றது.
காணப்படுகின்றன.
நயனதாரா, பட்டிப்பூ, சுடுகாட்டு மல்லி, சுடுகாட்டு பூ, கல்லறை பூ என்று அழைக்கப்படுகின்றது. இதில் வேரிலிருந்து தண்டு, இலை என்று பூ வகை அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டதாக மருத்துவத்துக்கு பயன்படுத்தப்படுகின்றது. இன்றைய நவீன மருத்துவத்திலும் இதற்கான ஆய்வுகள் நிறைய நடைபெற்று வருகின்றன. அதே போன்று விளைவிக்கப்படும் பொருட்கள் மருத்துவ நிறுவனங்களுக்காக ஏற்றுமதியும் செய்யப்படுகின்றன. அமெரிக்காவில் செய்யப்பட்ட ஆய்வுகளும் அவ்வாறுதான் கேன்சர் என்று அழைக்கப்படும் புற்றுநோய்க்கு மிகப்பெரிய அளவில் பயன்படுவதாக ஆராய்ந்து கண்டுபிடித்துள்ளார்கள். நமது சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லப்படுகின்றது என்பதை பார்ப்போம். இப்படி சொல்லப்படுவதை நீங்கள் நேரடியாக பயன்படுத்த வேண்டாம். உங்கள் மருத்துவரை ஆலோசித்து எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை அவர்களின் ஆலோசனையில் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த காணொலி காட்சி உங்களுக்கு அறிவுறுத்துவதற்காக தயாரிக்கப்பட்டது. நேரடியாக மருத்துவத்து பயன்பாட்டுக்காக நீங்கள் பயன்படுத்துவதற்காக நான் சொல்லப்பட்ட அறிவுரை கிடையாது. நீங்கள் உங்கள் மருத்துவரை அணுகி அவர் எவ்வாறு உங்களுக்கு ஆலோசனை தருகிறாரோ அவ்வாறு நீங்கள் பயன்படுத்துங்கள். நான் இதில் உள்ள மேலோட்டமான உள்ள தகவல்களை உங்களுக்கு பயன்படும் வகையில் நான் தெரிவிக்கின்றேன். 10 பூக்கள், 5 இலை, மாதுளை தோல் 10 கிராம், சுண்ட காய்ச்சி தேன் கலந்து 2 வேளை பருகி வந்தால் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் மிகப்பெரிய இரத்த போக்கானது ஓரளவு கட்டுப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது சித்த வைத்தியத்தில். அதே போன்று ஆஸ்துமா மூச்சிரைப்புக்கும் இது பயன்படுகின்றது. 10 பூக்கள் மிளகு காய்ச்சி சுண்ட காய்ச்சி குடித்தால் ஆஸ்துமா மூச்சிரைப்பு ஓரளவு நீங்கும்.
அதே போன்று புற்றுநோய்க்கு மிகப்பெரிய அளவில் பயன்படுவதாக, புண்களை ஆற்றுவதற்கும் பயன்படுத்தப்படுவதாக சித்த வைத்தியமானது தெரிவிக்கின்றது. 10-15 பூக்கள் மஞ்சள் கலந்து சுண்ட காய்ச்சி தேன் கலந்து பருகி வந்தால் கேன்சர் செல் வளர்வது தடுக்கப்படுகின்றது. அதாவது வெள்ளை அணுக்கள் அதிகமாக வளரும் காரணத்தினால்தான் புற்றுநோயானது கட்டுப்படுத்தப்படாமல் பெரிய அளவில் ஏற்படுகின்றது. அந்த நிலை ஓரளவு கட்டுப்படுத்தப்படும். அதே போன்று நெறிக்கட்டிகள் வளர்வதும் தடுக்கப்படும். அதே போன்று மூளை செல்கள் வயதாவதை குறைக்கின்றது. நினைவு சக்தியை நினைவாற்றலை பெருக்குகின்றது. இவ்வாறு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் தொற்றுகளையும் ஓரளவு கட்டுப்படுத்தி வருகின்றது. சரும சுருக்கம், முதுமையின் அறிகுறிகளுக்கு மிகப்பெரிய அளவில் சிகிச்சை பயன்படுத்தப்படுகின்றது. இந்த இலை பூக்களிலிருந்து, இந்த செடியிலிருந்து எடுக்கப்படும் அதாவது மருத்துவ குணம் கொண்ட பொருட்களால், அவ்வாறான மூலிகைகளால் அந்த வைத்தியமானது செய்யப்படுகின்றது. அதே போன்று உயர் இரத்த அழுத்தத்துக்கு ஓரளவு குறைப்பதற்காக இலையும் பூவும் சாகும் இதிலிருந்து எடுக்கப்படுவது பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் அதிகமான பருகி வந்தால் குறைந்த, அதாவது லோ பிரஷர் இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். ஆகையால் அது மருத்துவரின் ஆலோசனையில் பயன்படுத்துவதுதான் சரியாக இருக்கும். அதே போன்று ஆல்கலாய்டுகள் நிறைந்த ஒரு தாவரமாக இது இருப்பதால் மருத்துவத்துக்கு மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகின்றது. பசியின்மை, தாகம், அதே போன்று சிறுநீர் பெருக்கத்துக்கும் இதன் மலர்களானது மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது சித்த வைத்தியத்தில் இதன் வேர் பொடிகளானது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்காக மிகப்பெரிய அளவில் சித்த வைத்தியத்தில் பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது வேரிலிருந்து எடுக்கப்படும் சுரத்தை ஒரு சிட்டிகை அளவு 2-3 தடவை ஒரு நாளில் வெந்நீரில் கலந்து தேன் கலந்து பயன்படுத்தி வந்தால் இன்சுலின் சுரப்பது அதிகரிக்கப்படும். அதாவது கணையத்திலிருந்து இன்சுலின் சுரப்பது குறைவதால் தான் சர்க்கரை அளவு உயர்ந்து வருகின்றது. அதை இது இன்சுலினை சுரப்பதை ஊக்கப்படுத்துகின்றது என்று தெரிவிக்கிறார்கள். அதே போன்று மாவுச்சத்திலிருந்து குளுக்கோஸாக உடைந்து செல்வதை ஓரளவு தடுக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. அதை அடுத்து நீங்கள் பார்த்தால் கபம் கூடுவதாலும் சர்க்கரை நோய் பாதிப்பு அதிகமாக இருக்கின்றது. கபத்தை ஓரளவு கட்டுப்படுத்துகின்றது. சளியை குறைப்பதற்கும் இந்த செடியின் மூலிகை பொருட்களானது பயன்படுத்தப்படுகின்றது. இவ்வாறு இதன் மூலிகை பயன்பாடு, இந்த செடியின் மூலிகையிலிருந்து எடுக்கப்படும் பல்வேறு மருத்துவ குணம் கொண்ட பொருட்கள் பல்வேறு வகையான வைத்தியத்துக்கும் பயன்படுத்தப்படுகின்றது.
இந்த பூ அதாவது இன்றைய மருத்துவத்தில் இன்று வாழும் மக்களுக்கு பல மக்களுக்கும் நீரழிவு நோய் பலருக்கும் பாதிக்கப்பட்டு காணப்படுகிறார்கள். சிறு வயதிலேயே நீரழிவு நோய்க்கு உள்ளானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதை வைத்து நாம் கணக்கெடுத்தால் இந்த செடியானது அனைத்து வீடுகளிலும் வளர்க்க வேண்டிய ஒரு செடியாக இருக்கின்றது இன்றைய நிலையில். ஏனெனில் மருத்துவ செடி நாம் வீட்டில் இருந்தால் நாம் கூட அதை எடுத்து உட்கொண்டு கொள்ளலாம். அந்த வகையில் இது மிகவும் மிகவும் சிறந்த ஒரு செடியாக இருக்கின்றது. ஆந்திராவில், தெலுங்கானா போன்ற பகுதிகளில் வீடுகளில் இந்த செடியானது வளர்க்கப்படுகின்றது. பொதுவாக தமிழகத்தில் அவ்வாறு வளர்க்கப்படுவதில்லை. இதில் வெள்ளை பூ கொண்ட செடிகளும் காணப்படுகின்றன. பொதுவாக அதிகமாக கத்திரி பூ நிறம் என்று சொல்வார்கள், அதாவது ரோஸ் கலர் நிறம் கொண்ட செடிகள் தான் பொதுவாக அதிகமாக தென்படுகின்றன. பல தோட்டங்களிலும் அவ்வாறு தான் இருக்கின்றது. இந்த செடியை பொதுவாக தோட்டங்களில் யாரும் வளர்ப்பதில்லை. ஆனால் மிகச்சிலர் வளர்க்கிறார்கள் தமிழகத்தில். மருத்துவத்துக்காக இது பயன்படுத்துவதற்காக இந்த செடியானது பறித்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இந்த செடியை சுடுகாட்டு பூ என்றும் அழைக்கிறார்கள் தமிழகத்தில். ஆனால் இது மிகவும் ஒரு இந்த பூவானது இந்த செடியானது மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்தது என்று அனைவரும் கருதுவதில்லை. ஆனால் இது சுடுகாட்டு செடி என்ற ஒரு பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றது. ஏனெனில் இந்த செடியை எந்த விலங்குகளும் உண்ணுவதில்லை, ஆடு மாடு இந்த தின்பதில்லை. ஆகவே சுடுகாட்டு செடி என்று கருதப்படுகின்றது. வீட்டில் வளர்க்கக்கூடாது என்ற ஒரு எண்ணமும் இருக்கின்றது. எண்ணம் அனைவரும் மனதிலும் தோன்றிவிட்டது இயற்கையாக. அப்படி கிடையாது. இந்த செடியை வீடுகளில் வளர்க்கலாம். ஏனெனில் ஆந்திரா, தெலுங்கானா போன்ற பகுதிகளில் வளர்க்கப்படுகின்றது. இது மிகவும் அழகான செடியாகவும் இருக்கின்றது. வீட்டில் வைத்தால் எந்த ஒரு ஆடு மாடு போன்ற விலங்குகளும் தின்னுவதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. அதேபோல் இந்த செடிக்கு நிறைய நீர், அதாவது நீர் ஆதாரம் தேவைப்படாது. நீரில், அதாவது அந்த மண்ணில் இருக்கும் நீரை அதை உறிஞ்சி அது தானாக வளர்ந்துவிடும். ஆகவே நீர் பாய்ச்சுவதோ அல்லது வேறு எந்த விதமான ஒரு தேவைகளோ இதுக்கு படாது. நீண்ட காலம் நீர் இல்லாமல் அது வாழ்ந்து, அதாவது அதன் வளர்ச்சி குறைவாக இருந்தாலும் இந்த செடியானது அழிந்து போகாமல் அப்படியே இருக்கும். வேறு ஒரு பதிவில் நான் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் சந்திக்கும் வரை மிக்க நன்றி.